தொண்டாற்றுதல். இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். மத்தேயு 25:46. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்ன? கிறிஸ்து தம்மை பின்பற்றுபவரிடம் எதிர்பார்ப்பது என்ன? பரத்தின் நன்மைகளை ஒருவர் மீது கொண்டு வருவது எது? நிலை வாழ்வுக்கு வழிவகுப்பது எது? போன்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் தொண்டாற்றுதல். அதாவது பிறர் மீது கரிசனையோடு உதவி செய்தல் என்பது ஆகும். இப்படி தொண்டாற்றியதில் தூய தோமா முதன்மையானவர். மேசியாவாகிய இயேசுநாதருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி வந்த யோவான் ஸ்நானனிடம் கடவுள் எங்களை நன்மைகளால் நிரப்ப என்ன செய்ய வேண்டும் என வினவிய போது அவர் சொன்ன பதில், பிறர் மீது அக்கறையோடு இருங்கள் என்பது ஆகும். பரலோக வாழ்வு ஒருவருக்கு அருளப்படுவது எப்படி எனில் அவர் பிறர் மீது காண்பிக்கும் கரிசனையின் அடிப்படையிலேயே என்பதை மத்தேயு 25:31 முதல் 46 வரை உள்ள திருமறை பகுதி நமக்கு வெகுவாய் சுட்டி காட்டுகிறது. குமரி மாவட்டத்தில் மார்ஸ்டன், டதி, ஹேக்கர், மீட் போன்றோர் சமய தொண்டோடு கல்வி பணியும் சமூக மேம்பாட்டு பணியும் செய்தனர். இந்த மிஷனர்களின் துணைவியர் பொருளாதாரத்தில் நலிந்து வாழ்விழந்து இருந்த நமது மூதாதையர்களின் துணைவியர்களுக்கு தையல் கற்றுக் கொடுத்து வாழ்வை மேம்படுத்த உதவியாயிருந்தனர். ஏன் இந்த பண்பிற்கு ஆண்டவர் முக்கியத்துவம் தருகின்றார்? ஒருவர் உள்ளத்தில் அன்பு நிரம்பி வழிந்தால் அவர் அதை தொண்டாற்றுதல் மூலம் வெளிப்படுத்துவார். அன்பு உள்ளத்தில் அதிகமாய் குடிகொள்வது தூய ஆவியரால் தான். கலாத்தியர் 5:21. தூய ஆவியரின் தொடுதலின்றி மனம் திரும்புதல் பற்றுறுதி சார்ந்தவை ஒருவரில் நிகழாது. தூய ஆவியருக்கு ஒரு நபர் தன் வாழ்வில் இடம் தந்திருக்கிறார் என்பதற்கு அத்தாட்சிதான் தொண்டாற்றுதல். இதனால் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற ஒரு நபரின் அடிப்படை தேவை என்பது தூய ஆவியரின் நிறைவு பெற்ற வாழ்வே. அது அவரை தொண்டாற்றுதலுக்கு நேராக வழிநடத்தும், நன்மைகளால் நிரப்பும். செபம். அன்பு கடவுளே, ஏதோ ஒரு வகையில் எல்லோரும் தொண்டாற்ற வேண்டும் என்பதே தமது விருப்பம். அதற்காக நன்றி. நாங்களும் தொண்டாற்ற துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.